அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னு பார்க்கும்போது, ஒரு தாய்க்கு தன் மகள் காதலிக்கிறாள் என்று தெரிய வருகிறது. அவள் காதலிக்கும் அந்த காதலன் சரியானவனாக இல்லை. அவன் மோசமான குணநலங்களுடன் இருக்கின்றான். அவனை இவள் திருமணம் செய்தால் கண்டிப்பாக வேதனைப்படுவாள் அப்படின்னு அவனுடைய மறுபக்கமான அந்த மோசமான குணம் இந்த தாய்க்கு தெரிகிறது. அந்த தெரிந்த தாய் அந்த விஷயத்தை எப்படி கையாள்வாள்? ஸோ இதுதான் கேள்வி. ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கிறணும். எனக்கு ஒன்று தெரிகிறது, அவனுடைய மறுபக்கம் மிகவும் மோசமானது, கேவலமானது, கொடூரமானது அப்படின்னு எனக்கு தெரிகிறது. ஆனால் என் பெண்ணுக்கு அவன் நல்லவன் என்று தெரிகிறது. இதில் யார் சரி அப்படின்னுலாம் இங்கே போட்டி போட முடியாது. அப்போ நான் நினைத்தது சரியாகவும் இருக்கலாம், தவறாகவும் இருக்கலாம் அப்படிங்கிற, ஏன்னா நான் நினைச்சது, நான் கேள்விப்பட்டது, நான் புரிந்து கொண்டது எல்லாமே சரியானது அப்படின்னு ஈகோவில் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடாது. First point. ஆனால் நியூஸ் வந்தது, புரிஞ்சுக்கிட்டேன், விசாரித்தேன், ஆனால் ஓரளவுக்கு உண்மை தெரிகிறது. ஆனால் அது 100% சரியானதாக இருக்குமா? தெரியாது. இவளை திருமணம் செய்து கொண்ட பிறகு அவன் மாறிவிடலாம், அதுவும் தெரியாது. அங்கே என்ன எக்ஸாக்டா அப்படிங்கிறது சூழல் நமக்கு தெரியாது, கணிக்க முடியாது. ஆனால் எனக்கு ஒரு விஷயம் வந்தது, நான் ரோல் பண்ணணும். அப்போ அந்த ரோலில் அதை மேபி அப்படின்னு இருந்தால் தான் நான் சரியாக பண்ண முடியும். இதுதான் அப்படின்ட்டு ஸ்ட்ராங்காக எந்த விஷயம்னா உலகம் மாறிக்கொண்டிருக்கிறது, மாயையில் போய் இதுதான் அப்படின்னு ஈகோவில் வச்சு முடிவை எடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு ரீசன் உள்ளே வரணும். அதே மாதிரி இவனை இவள் திருமணம் செய்தால் இவள் மிகவும் வேதனைப்பட்டு கஷ்டப்பட்டு துன்புறுவாள் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டு, அதுவும் மேபி தான். இவனை திருமணம் செய்து கொள்ளால் அதன் விளைவாக அவள் ஞானத்துக்கு வரலாம், பேரானந்தத்தை அடையலாம், பக்குவத்தை அடையலாம், ஒரு வித தன் முன்னேற்றத்தை அடையலாம் அப்படின்னு வாய்ப்பு இருக்கு. அப்ப வாய்ப்பு ரெண்டு விதமா இருக்கு. இதுதான் அப்படின்னு நான் முடிவு பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல இருந்தாதான் அதுக்கு பேரு அனைத்தையும் சமமாக பார்ப்பது அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்து, அப்போ அவள் திருமணம் செய்வதும் செய்யாமல் இருப்பதும் அப்படிங்கிறது ரெண்டுலேயுமே ப்ளஸ் மைனஸ் இருக்கு. ஸோ அவன் நல்லவன் கெட்டவன் ரெண்டுலேயும் ப்ளஸ் மைனஸ் இருக்கு அப்படின்னு ஒரு சமநிலை போர் நோக்கோட அதை அணுகும்போது தான் நம்ம தெளிவாக நம்ம டியூட்டியை நம்ம பண்ண முடியும். இங்கே நம்ம விருப்ப வெறுப்பு உள்ள புகுந்து இதுதான் என்று முன்முடிவு செய்து கொண்டு அந்த முடிவின்படிதான் இது இருக்கும் என்று ஆருடம் செய்து கொண்டு நான் அதை ஒரு முடிவு எடுத்தால் அது அகங்காரமாக மாறிவிடும் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் பாயிண்டாக புரிஞ்சுக்கோங்க. சரி, இப்படி முடிவு பண்ணியாச்சு, ஆனால் எனக்கு ரோல் வந்துருச்சு, ஆனால் எனக்கு வந்த இன்ஃபர்மேஷன் நான் ஆராய்ந்தபடி ஓரளவுக்கு நியூட்ரல் மைண்டில் நான் ஆராய்ந்தபடி அவன் கெட்டவன், இவனுக்கு அவன் இவளுக்கு அவன் செட் ஆக மாட்டான் அப்படின்னு ஒரு ஃபீல் வருது. அப்போ ஃபீல் வந்தால் எனக்கு ஒரு ரோல் இருக்குது அப்படின்னு வருது. அந்த ரோல் வந்து யாராக இருந்தாலும் வரும். ஏன்னா அவள் வந்து 18 தாண்டி 21 மேலே போயிட்டாலே அப்படி வந்து அவளுக்கு அவள் சொந்த முடிவு எடுப்பதற்கு அவளுக்கு முழுமையான சுதந்திரம் இருக்கிறது. இதில் நம்ம போய் தலையிட்டு எனது அப்படின்னு சொல்லிட்டு ஏன் இஷ்டப்படி தான் நீ இருக்கணும்னு ஃபோர்ஸ் பண்ணுறதுக்கு நமக்கு இல்லை. எப்போ நம்ம ஃபோர்ஸ் பண்ணலாம், அவர்கள் சரணடைந்து, இல்லைன்னா பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் ஒரு வந்து இதனால் வந்து ஒரு சொசைட்டியே பாதிக்கும், தர்மம் பாதிக்கும் அப்படிங்கிற நிகழ்ச்சியில் ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்டில் வரும்போது ஃபோர்ஸ் பண்ணலாம். அவளுடைய சுயத்தில் அவள் வந்து ஒரு முடிவு எடுக்கிறா, அது அவளுக்கு நல்லதா கெட்டதா அப்படின்ட்டு நான் முடிவு பண்ணி நீ இப்படி தான் இருக்கணும்னு ஃபோர்ஸ் பண்ணுறதுக்கு எனக்கு இல்லை. அதே இது சிறு குழந்தை அப்படின்னு இருக்கும்போது ஃபோர்ஸ் பண்ணலாம், ஏன்னா எனக்கு ரோல் இருக்குது. அதுவே வந்து என்னுடைய சுதந்திரம் பாதிக்கும், என்னுடைய சுதந்திரம் பாதிக்கும்னா நலன்னா சுயநலம் இல்லை, என்னுடைய பயணம் பாதிக்கும், ஏன்னா எனக்கு பணம் செலவாகும், நான் வந்து இப்போ பிரச்சனையில் மாட்டிக்கிருவேன் அப்படிங்கிற மாதிரி என் சுயநலை பாதிக்கும்னாலும் நான் ஃபோர்ஸ் பண்ணி அதிலிருந்து விலகுவதற்கு, என்னை பாதுகாத்து கொள்வதற்கு எனக்கு உரிமை இருக்குது. அப்படிலாம் இல்லாத பட்சத்தில் அவர் சுயமாக ஒரு முடிவு செய்தால் அது தன் வாழ்க்கையை தான் பாதிக்கப் போகிறது. இங்கே பற்று இருந்தால் தான் அந்த பாதிப்பு என்னை பாதிக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் அவள் அவள் முடிவு செய்வதற்கு அவள் உரிமையாக உரிமை இருக்கிறது அப்படிங்கிறதை புரிந்து கொண்டு, ஆனால் எனக்கு தெரிஞ்சது விஷயம் தெரிஞ்சது, ரோல் பண்ணி ஆகணும்ல, தெரிஞ்சு போச்சுல்ல. அப்போ அந்த ரோலில் அந்த சமநிலையோடு பார்த்து கூப்பிட்டு சொல்லுவாங்க, அம்மா நான் ஒன்று கேள்விப்பட்டேன், இந்த மாதிரி ஒரு மறுபக்கம் இருப்பதாக தகவல் தெரிந்தது, நம்பகத்தன்மான தகவல் தெரிந்தது, அது எந்த அளவுக்கு உண்மை என்பது எனக்கு தெரியாது. ஏன்னா நீ வந்து எல்லோரையும் விட ரொம்ப க்ளோஸாக நீ வந்து பழகுற, ஸோ அனைவரை விட உனக்கு தெரிய வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இப்படி சொல்கிறாங்க, அதை நீ ஒரு தடவை என்ஷூர் பண்ணிக்கோ. ஏன்னா நீ அந்த என்ஷூர் பண்ணிக்கோ, அது ரைட்டாக தப்பான்னு எனக்கு தெரியாது, நீ ஒரு என்ஷூர் பண்ணிட்டு நீ என்ன வேணால் முடிவெடு அப்படிங்கிறதான் உடனும். அப்போ சொல்லிட்டோம், அதான் என் டியூட்டி முடிஞ்சிருச்சு, அது சரி தப்புங்கிறது எனக்கு தெரியாது. ஸோ அதனால் வந்து தெளிவாக அதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு முடிவை அவர் கையில் விட்டு விட்டு அவர்களுக்கு அந்த சுதந்திரத்தை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதுக்கப்புறம் அடுத்து இன்னொரு ப்ராசஸ் இருக்குது. என் மகளுக்கு திருமணம் செய்தால் அப்போ நான் வந்து அது ஒரு அவளுக்குன்னு நகை பண்ணி வச்சுருப்பேன், அவளுக்குன்னு வந்து ஏதோ ஒரு சொத்து சேர்த்து வச்சுருப்பேன். ஸோ அதை அந்த ப்ராசஸ் எப்பயும் போல் நடந்துட வேண்டிதான். நான் பார்த்த மாப்பிள்ளை வந்து 100% கரெக்டு கேரண்டி, அதை மட்டும் இருந்தால் தான் நான் வந்து அந்த நகைகள், அந்த சொத்து, அந்த கிராண்ட் எல்லாம் நான் பண்ணுவேன். இது அவள் பார்த்தது தப்பு அப்படிங்கிறதுனால அப்போ நான் பார்த்தது தப்பாக வாய்ப்பு இருக்குது. அப்பயும் மேபி தான், நான் பார்த்தாலும் 100% விசாரித்தேன், நல்லவன் நல்ல குடும்பம் நல்லா இருக்கும், அதுவும் மேபி தான். இப்போ விசாரித்தேன் கெட்டவன் நல்லா இருக்க மாட்டா, அதுவும் மேபி தான். அப்போ அந்த மேபியில் நான் பண்ண வேண்டியதெல்லாம் நான் பண்ணுறேன். அதே தான் இந்த நெகட்டிவ் மேபிலையும் நாம வந்து பண்ண எல்லாம் மேபிங்கும் போது சமநிலை ஆயிடுது. ஸோ நம்மளால பண்ண முடிந்தது அந்த தேவைக்கேற்ப ரோலுக்கேற்ப நீங்கள் வந்து பண்ணிடலாம். இல்லை அதுவே பப்ளிக் இன்ட்ரெஸ்ட்டு பாடுபடும், இந்த பணம் அங்கே போனால் அது வந்து சரியான வழியில் ஆகாமல் ஒரு சொசைட்டிக்கே ஒரு சோசியலுக்கே வந்து இம்பேலன்ஸ் ஆகி மிகப்பெரிய கொடுமையை நடக்க நேரிடும் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அப்போ அந்த பணத்தை வந்து எங்கே கொடுத்தா அது வந்து சூப்பராக யூஸ் ஆகுமோ, அது வந்து நான் அது எப்படி இருந்தாலும் சரிதான், நல்ல விதமாக நான் நம்ம பார்த்த பையனை கட்டுனாலும் சரி அதே தான், நம்ம பார்க்காத பையனை கட்டு அங்கே தகுதி இருக்கும் பட்சத்தில் அந்த பணத்தையோ அந்த சொத்தையோ கொடுக்கலாம். இல்லை அங்கே தகுதி இல்லை, டோட்டலாக வந்து அதை மிஸ்யூஸ் பண்ணுவாங்க. அந்த மிஸ்யூஸின் விளைவு சொசைட்டி அவர்கள் பாதிக்கிறது செகண்டரி, உங்கள் சொசைட்டியே பாதிக்கும் அப்படின்னு அந்த பொது நலனை கருதும் போது வேணால் அதை வந்து அது நம்ம முழு சுதந்திரம் நம்ம கையில் இருக்குது, அதில் விருப்பு வெறுப்பு இல்லாமல் அதை வந்து எங்கே வேணால் அவங்களுக்கு பிடிச்சவங்ககிட்டங்கிறத விட அந்த தகுதியானவங்ககிட்ட வந்து கொடுக்கறதுக்கு முயற்சி செய்யணும் அப்படிங்கிறதான் நம்ம இங்கே எடுத்துக்கிறணும். இப்போ முதல்ல அதை சமநிலையோடு அணுக வேண்டும். ரெண்டாவது அதை சஜஷனாக முடிவை அவர் கையிலே விட்டு அவர்களுக்கு ஒரு சுதந்திரத்தை தர வேண்டும். எப்போது ஃபோர்ஸ் செய்ய வேண்டிய நேரம் வருகிறது என்றால் அது முழுக்க முழுக்க சொசைட்டிக்கு கேடு விளைவிவதாக இருக்கின்றாலும் சரி, அதே சமயம் வந்து போலீஸ்காரன் இருக்கான், திருடிட்டு அதை அவன் சுதந்திரம்னு விட முடியாது, ஏன்னா அது சோசியல் கேடு. அப்போ அங்கே ஃபோர்ஸ் பண்ணி தான் அதை தடுத்தாக வேண்டும். ஸோ அந்த மாதிரி ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும்போது ஃபோர்ஸ் பண்ணலாம். ஏன் சுதந்திரம் முழுக்க பாதிக்குது அப்படின்னாலும் அங்கே வந்து நான் ஸ்டெப் எடுக்கலாம் அப்படிங்கிற அந்த ஃபோர்ஸ் நடக்கலாமே ஒழிய அதுவும் விருப்பு வெறுப்பு இல்லாமல் தான் நடக்கணும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். மற்றபடி அவர்கள் சுதந்திரம், அவர் வாழ்க்கை அவர்கள் தீர்மானிக்கிறார்கள். ஸோ அது நல்ல விதமாக இருக்கட்டும் என்று ஒரு பிரார்த்தனை செய்துவிட்டு அதற்கு என்ன செய்ய வேண்டுமோ தகுதி இருந்தால் அதை செய்துவிட்டு இருப்பதுதான் நல்லது அப்படின்னு எனக்கு புரிகிறது.